வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. நீங்கள் பார்க்குறது நம்ம தோட்டத்தில் இருக்கிற குட்டி மாங்காய் செடிங்க. ஒரே கொம்பில் நாலஞ்சு மாங்காய் வச்சுருக்குது. பாவம் வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிட்டு தான் இருக்குங்க. அரளி செடியில் நல்லா கலர் கலராக பூவெல்லாம் பூத்துருக்குங்க. இது பறிக்கல நான். ஒத்தை அரளி, நம்மக்கிட்ட இன்னொரு அடுக்கு அரளி இருக்குது, அதை எடுத்து வச்சுக்குவேன். இது தோட்டத்துக்குள்ளே பார்க்கவே கலர் டபுள் கலராக தெரியுது பாருங்கள். ஒரு லைட் கலர், அப்புறம் நல்லா டார்க் கலராக இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இந்த சைடு நம்மளோட முள்ளு செடி தூதுவளை சூப்பராக வந்துருச்சுங்க. நம்மளுக்கு வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய்கள் எப்பவும் போல் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குங்க. முதல் முதலாக நம்மளுக்கே தெரியாமல் ஒளிஞ்சிட்டு இருந்த கருப்பு கத்திரிக்காயை கண்டுபிடிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா மொழு மொழுன்னு சூப்பராக இருந்ததுங்க. ரெண்டோட கலரையும் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டுமே இந்த கடைசி அந்த கடைசிங்கிற மாதிரி அவ்வளோ கலராக இருந்ததுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டாக நம்ம பச்சை கத்திரிக்காய் இருந்ததுங்க. நம்ம தோட்டத்தில் எப்போவுமே கத்திரிக்காய்கள் கலர் கலராக இருக்கிறது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்மளுக்கு மிதிப்பாவக்காய் செடி வந்திருக்குது. மிதிப்பாகல்னு சொல்லுவாங்க. நிறைய பிஞ்சு வச்சுருக்குதுங்க. என்னன்னு தெரியல, ஒரு சில பிஞ்சுங்க மட்டும் கொஞ்சம் பழுத்து போயிடுது. ஆனாலும் காய் நிறைய இருக்குது. இது எல்லாமே வளர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக மிதிப்பாகல் வந்து கிடைக்குங்க. மல்பெரி செடி மேலே இருக்கிற ரெண்டு கொம்பை வெட்டி விடல, சைடில் இருக்கிற கொம்பை மட்டும் வெட்டி விட்டேன். எனக்கு ஒரு சந்தேகம்தான், வெயில் காலத்தில் வெட்டி விடுறது எப்படி இருக்கும்னு தெரியலன்ட்டு சைடு கொம்புகளை மட்டும் வெட்டி விட்டாலும் பார்த்திங்கன்னா இந்த தடவையும் சூப்பராக சைடு கொம்பில் வந்து பழம் வந்து வந்திருக்குதுங்க. இப்போ தான் பச்சையாக இருக்குது பாருங்கள். மேலே கொம்பு நான் இன்னும் வெட்டலை, நல்லா ஹைட்டாக போயிடுச்சு. அடுத்த நாள் நம்மளுக்கு கத்திரிக்காய் இருந்ததுங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா பச்சையாக குட்டியாக சூப்பராக நம்மளுக்கு ஒரு செடி வந்திருந்ததுங்க. போன வாரம் பெஞ்ச மழையில் நான் காமிச்சிருப்பேன். செடி செடியை மழை வந்து காற்று வந்து புரட்டி போட்டுட்டு போயிருந்தது. எல்லா பூவும் விழுந்துருச்சு, பழமெல்லாம் விழுந்துருச்சுன்னு நினச்சேங்க. அப்போவும் ஒருத்தர் நமக்காக வந்திருக்காங்க. இந்த ஊதா கலர் நூல்கோலை பார்க்க பார்க்க சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் பர்பிள் கலருங்க. அதோட இலை, தண்டு, காயின்னு பார்க்கவே அந்த கலரில் அழகாக இருக்கும். தக்காளி செடி எல்லாமே காற்று வந்து விழுந்து கிடந்தது. நம்மளோட செடி செடி போட்டு அமுத்தி எல்லாமே விழுந்து போயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி குச்சி வச்சு எல்லாமே கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேங்க. கட்டலான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குச்சியை தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாதி செடி கட்டியாச்சு. இனி மீதி என்ன இருக்குங்கிற வேலையை தான் நம்ம பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி குச்சிகளை தான் தேடி எடுத்திருக்கேன். அடுத்த நாள் நேற்று காமிச்ச கத்திரிக்காய்களையெல்லாம் எடுத்தாச்சுங்க. கருப்பு கத்திரிக்காய் நம்மளுக்கு முதல் முதலாக வந்ததுனால சூப்பராக அதை எடுத்தாச்சு. அப்புறம் எப்பவும் போல் நம்மளோட ஊதா கத்திரிக்காய்கள் எடுத்தாச்சுங்க. பொரியல், அப்புறம் சாம்பாரில் போட, கூட்டு பண்ணலாம், கத்திரிக்காய் கூட்டு மாதிரி. அப்புறம் நான் மெயினாக வந்து கடைவேங்க. கத்திரிக்காய், தக்காளி, பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் போட்டு கடைஞ்சி தோசைக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு தடவை மூணு தடவை அப்படி கடையிறதுனால அடிக்கடி கத்திரிக்காய்கள் வந்து எடுத்துகிட்டு போவேன். சாம்பாரில் போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இருந்த கத்திரிக்காய்களையெல்லாம் விளைஞ்சிருந்த கத்திரிக்காய்களையெல்லாம் பார்த்து எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறது எல்லாமே இருக்குது. நம்ம அது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கையில் எடுத்துக்கலான்னு பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட் பியூட்டிஸ், கருப்பு வெள்ளையில் சூப்பராக இருக்குது. எடுத்துகிட்டு இந்த சைடு நம்ம பழைய செடியிலையும் காய்கள் வந்து இப்போ வந்து நல்லாவே வருது. இது மேலே தான் நம்ம பாவக்காய் செடி வந்து படர்ந்து கிடக்குது. அதனால் வந்து பாவக்காயை இழுக்காமல் கத்திரிக்காய் மட்டும் ஆனதை ஒரு கூடையில் எடுத்துட்டேங்க. இன்றைக்கி ஒரு கூடை ஃபுல்லாக கத்திரிக்காய் அறுவடை தான். நம்மளுக்கு வெள்ளை கலர், அப்புறம் இந்த ஊதா கலர், கருப்பு கலர், பச்சை கலர்னு சொல்லிட்டு நம்ம பொரியல் அப்புறம் கடை கடையிறதுக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் கூட்டம் நம்மளுக்கு ஒரு கூடை அளவுக்கு இந்த வாரத்துக்கு கிடச்சிருக்குங்க. இதை வச்சு நம்ம எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த மிதிப்பாகல் குட்டி குட்டியாக வளைஞ்சு வளைஞ்சு ஒரு சிலதெல்லாம் பழுத்து கீழே வந்துருச்சுங்க. ஒரு நாலு பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்வாட் பீன்ஸும் தம்பட்டை அவரைங்க. இது நல்லா நீள நீளமாக கீழால் தொங்குது. இனி விட்டோம்னா முத்தி நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி பொரியல் செய்யும்போது நம்மளுக்கு நூல் மாதிரி பஞ்சிரும், சக்கை மாதிரி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டோம்னா தான் நல்லாயிருக்கு. நான் முன்னெல்லாம் தெரியாமல் விட்டுருப்பேன், அப்போ அது கொஞ்சம் வந்து நல்லா இல்லைங்க. கடையிற கீரை இந்த வெயில் காலத்தில் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு தான் போயிடுச்சு. பாலக் வந்து நல்லா விதையாயிருச்சு, ஃபுல்லாக விதைக்கி விட்டுருக்கேன். கொஞ்சம் தண்டுக்கீரை, பாலக், அப்புறம் வந்து வெளியே கோவக்கீரை இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து எடுத்தால் நம்ம கொஞ்சம் பருப்பில் போட்டு கடைஞ்சிக்கலாம். இந்த இந்த ஸ்வாட் பீன்ஸு, இந்த தம்பாட்டை அவரைக்காயில் சூப்பராக ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு கீரை கடைஞ்சி ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஓடுற அளவுக்கு நம்ம தோட்டத்தில் கிடைக்குங்க. எல்லா தக்காளி செடியும் குச்சி குச்சி வச்சு சின்ன சின்ன குச்சிகளை வச்சு கட்டியாச்சு. இந்த ஒரு பக்கம் மட்டும் இன்னும் நிற்கவே மாட்டேங்குது. கொஞ்சம் குச்சியோட அளவு பத்தலை, வேறு குச்சி வச்சுட்டு கட்டிட்டோம்னா இந்த பக்கம் வேலையும் முடிஞ்சுதுங்க. ரெண்டு தடவையும் நானும் வந்துட்டு இந்த குச்சி கட்டுற வேலைக்கே தான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கேன். கீரைகளையும் எடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு பாலக் வந்து தொட்டிலையும் கொஞ்சம் இருக்குது, கீழேயும் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பாலக்கோட விதை. நான் அதுக்காக தான் உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். நல்லா கீழே விழுந்து கிடக்குதுங்க, காஞ்சி போச்சு பாலக்கோட விதைகள். நம்ம எடுத்த கீரை போக அவ்வளோதாங்க, மீதி இருக்கிற கீரைகள் ஒன்றும் கிடையாது. எப்பவும் போல் நம்ம தம்பட்டை அவரைகள் வந்து நிறையா வந்து ஒரு பத்து பத்து கிடைக்கும், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட காற்றுக்கு தப்பிச்சு ஒரே ஒரு செரி பழம் சூப்பராக ரெட்டாக வந்திருக்கு. இந்த தடவை வந்து இனிப்பாக புளிப்பான்னு தெரியலங்க. ஒவ்வொரு தடவை ரொம்ப புளிக்கும், ஒரு தடவை கொஞ்சம் இனிக்கும், ஒவ்வொரு தடவை மிக்ஸ்டு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு அவரைக்காய் நிறையவே வந்து வந்திருந்ததுங்க.
இப்போ மழைக்கு அப்புறம் அவரைக்காய்கள் மறுபடியும் பூ வச்சு மறுபடியும் காய் எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. சரி, அவரைக்காய் பொறிக்கும்போது கொஞ்சம் தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். தோட்டத்தில் தக்காளி அறுவடைகள் சுத்தமாகவே கம்மியாயிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அறுவடைகள் முடியிற நேரத்துக்கே வந்துருச்சு. மறுபடியும் வச்சுருக்கிற தக்காளி செடிகள்லேயும் காப்பு இப்போ கம்மியாக தான் இருக்குங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு கத்திரிக்காய்கள் மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு. இருக்கிற கத்திரிக்காய்களை திருப்பி திருப்பி எடுத்தாச்சுங்க. ஏன்னா விட்டோம்னா செடியில் முத்தி போயிடுது, இல்லைன்னா பூச்சி விழுந்துருதுங்க. மேலே நல்லாயிருக்கு, வெட்டி பார்த்திங்கன்னா உள்ளே கருப்பாக கிடக்கும். நம்ம பத்து காய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நாலஞ்சு காய் வந்து அப்படி தான் இருக்கும்.
இந்த
அதனால் விடாமல் எடுத்துட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் இருக்கிற செடியிலையும் அவரைக்காய்கள் கொஞ்சம் வந்திருந்ததுங்க. இன்றைக்கி என்னென்ன இருக்கோ அவரைக்காய்கள், கத்திரிக்காய்களும். அப்புறம் மிளகா வந்து போன வாரம் எடுத்தது, எடுக்கவே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் பச்சை மிளகா தேவைப்பட்டுச்சு. பார்த்தா செடியிலேயே பழுத்துருச்சுங்க. இருந்ததையெல்லாம் எடுத்துட்டேன். பாருங்கள், அவரைக்காய், அப்புறம் இந்த தம்பட்டங்காய், அப்புறம் நம்மளோட கத்திரிக்காய்கள், அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக பச்சை மிளகாயும், பச்சை மிளகா ஸ்டேஜை தாண்டி சிலதெல்லாம் பழுத்து போயிடுச்சுங்க கொஞ்சம் பொறிக்க லேட்டானதுனால. அதனால் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாயும் அந்த சிவப்பு மிளகாயும் சேர்த்தியே எடுத்துட்டேன். தக்காளி கம்மியாக தான் கிடச்சிதுங்க. இந்த கூடை நிறைஞ்சு ரெண்டு கூடையில் கிடைக்கிறது ஒரு அரை கூடையும் கூட கிடைக்கல. இருந்த ரோஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இருக்கிறத வந்து நம்ம ஃப்ளவர் வாஷ்லேயும் உருளிலையும் போடுவேன் நான். அதனால் இருக்கிறத விரிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே கொத்து கொத்தாக எடுத்தால் தான் நம்ம தண்ணிக்குள்ளே காம்பு படுற மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீள நீளமாக வெட்டி எடுத்துட்டேன்.
நடந்து போனீங்களா? அது இதில் பூவு தான் வேணும்.
நல்லா மழை பெஞ்சதுனால காலே வைக்க முடியலைங்க, அந்தளவுக்கு சேறு தான்.
பூவுக்காக தான் வெட்டுறேங்க. எல்லாம் பூச்சி அரிச்சிருச்சு.
மேலால் மிதிக்காமல் வரப்பில் நின்று நின்று எடுத்தாச்சு. கேசவர்த்தினி செடிகளும் நல்லா அங்கங்கே ஃப்ரெஷ்ஷாக பூவோடு இருக்குங்க.
பூச்சி அரிச்சிருச்சு.
மழை தண்ணி இன்னும் நிற்கிது பாத்தியிலலாம்.
வேணுமா மருதாணி வேணுமா உங்களுக்கு?
நம்ம உள்ளே காலை வைக்க முடியாது, ஓரமாக நின்று தான் எடுக்கணும்.
வெட்டு சேரு.
மறுபடியும் நம்ம தண்ணியும் கட்டியிருக்கோம். இது வந்து கருப்பு உளுந்து நான் ஊற வச்சுருந்தேங்க. இது எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த கருப்பு உளுந்து கழுவுன தண்ணியை தோலோட செடிகளுக்கு ஊற்றணும் அப்படின்னா இது ஒரு நல்ல இயற்கை உரங்க. செடி வளர்க்கு, அப்புறம் காய்கறிக்கு, பூச்சி தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா ஒரு இயற்கையோட நம்மளுக்கு கிடைச்ச உரம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கருப்புளுந்து இதுக்காக போட்டு கழிச்சு போட்டிங்க அப்படின்னா செடிக்கு உரத்துக்கு உரமாகவும் செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி அதுக்காகவே இதை ஊற வச்சு, இல்லைன்னா வெள்ளை உளுந்து போடுவோம். இந்த ரெண்டு தண்ணியும், அரிசி தண்ணியும் இந்த கருப்புளுந்து தண்ணியும் ஒரு பக்கெட் அளவுக்கு எடுத்திருக்கேன். எல்லா செடிகளுக்கும் இதை கலந்து ஊற்றணும் அப்படின்னா நல்ல ஒரு இயற்கை உரம். இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.